பேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றைக்கிரி மத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்துகிரியில் இரவாக பத்தற்கிரி தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே தித்தித்தய ஒத்த பரிபுர நிறுத்தப்பத மைத்து பயிர விதிக்கொக்க நடிக்க கழுகொடு கழுகாட திக்குப்பரி எட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரி குத்திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்டக்களமிசை குக்கு கூ குக்கு கூகு குத்திப்புதை புக்குப்பிடி என முது கூகை கொட்புச்சட நட்பச்சவுணரை வெட்டிப்பலியிட்டு குலகிரி குத்துப்பொட ஒத்துப்பொறவள பெருமாளே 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 என்கின்ற ஞான தமிழை பாடி அருளிய அருணகிரிநாத சுவாமிகள்.
ஓம் அகத்தாய நமஹ, ஓம் சூக்ஷ்மாய நமஹ, ஓம் சிவோத்தமாய நமஹ, ஓம் ஏகநேத்ராய நமஹ, ஓம் ஏகருத்ராய நமஹ, ஓம் திரிமூர்த்தயே நமஹ, ஓம் ஸ்ரீகண்டாய நமஹ, ஓம் சிகண்டினே நமஹ. அத த்விதீயாவரண தேவதாभ्यो நமஹ. அர்க்யம் தத்வா திருத்தீயாவரணே ஓம் நந்தினே நமஹ, ஓம் மகாகாளாய நமஹ, ஓம் பிருங்கினே நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தேவ்யை நமஹ, ஓம் ஸ்கந்தாய நமஹ, ஓம் சண்டீஸ்வராய நமஹ இதி சம்பூஜ்ய அத சதுர்த்தாவரணே ஓம் இந்திராய நமஹ, ஓம் அக்னயே நமஹ, ஓம் யமாய நமஹ, ஓம் நிருதத்யே நமஹ, ஓம் வருணாய நமஹ, ஓம் வாயவே நமஹ, ஓம் குபேராய நமஹ, ஓம் ஈசானாய நமஹ, ஈசான தட்சிணே பிரம்மணே நமஹ, நைருத்யுத்தரே விஷ்ணவே நமஹ. அத பஞ்சமாவரணே ஓம் வஜ்ராய நமஹ, ஓம் சக்தயே நமஹ, ஓம் தண்டாய நமஹ, ஓம் கட்காய நமஹ, ஓம் பாஷாய நமஹ, ஓம் அங்குஷாய நமஹ, ஓம் கதாய நமஹ, ஓம் திரிசூலாய நமஹ, ஓம் பத்மாய நமஹ, ஓம் சக்கராய நமஹ. அத பஞ்சமாவரணதேவதாभ्यो நமஹ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஏதானி சிவவத் ஆவாஹ்ய ஆவாகன ஸ்தாபன சந்நிதான சந்நிரோதன திக்பந்தன அவகுண்டன தாளத்ரய சாரான் சமர்ப்பயாமி.
கொஞ்சம் பேர் தான் வாய் திறந்து சொல்றீங்க, மற்றவங்க எல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க எல்லாரும் சொல்றதுக்காக தான் ஓதுவார்களை வந்து இங்க ஒரு மேடை போட்டு அவங்கள கூப்பிட்டு இந்த வேகாத வெயில்ல 5 மணியிலிருந்து உட்கார்ந்து இந்த நாமத்தை எல்லாரும் சொல்லணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம்.
பாத்யாச்சமனார்க்யாணி சமர்ப்பயாமி. கந்தாட்சதோபதீப சமஸ்தோப சமர்ப்பயாமி.
அதனால எல்லாரும் சொல்லுங்க. மேலே விமானத்துல இங்கிருந்து யாகசாலையில 8 காலங்கள் சிறந்த முறையில நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆலயத்திலே இருந்தும் சிவாச்சாரியார்களும் ஓதுவா மூர்த்திகளும் வரவழைக்கப்பட்டு அழகானதொரு யாகசாலை அமைத்து அந்த யாகசாலையிலே இறைவனுடைய இறைவியினுடைய மந்திரங்கள் உருவேற்றப்பட்டு அந்த மந்திரங்கள் அனைத்தும் அந்த கடத்திலே இருந்து இப்போது
ஆவரண தேவதாபியோ செக் ஹலோ. அனைத்து சிவாச்சாரியார்களும் இப்பொழுது விமான கலசங்கள் அபிஷேகம் செய்யப்படுவதால் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து சிவாச்சாரியார்களும் கலசங்களை எடுத்து ஆவாகனாதி முடித்துக்கொண்டு அனைவரும் மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்திக்கு தயாராகும்படி பணிவம்போடு கேட்டுக்கொள்கிறோம். அரகர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா. இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய ஆதீனகர்த்தர்கள் அனைவருக்கும், அதே போல அமைச்சர் பெருமக்களுக்கும் அறங்காவலர்கள் சார்பாகவும் ஆலய நிர்வாகத்தினர் சார்பாகவும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து, பக்த கோடிகள் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மிக முக்கியமான தருணம் இங்கே நம்முடைய அறங்காவலர் தலைவர் அவர்களால் பச்சை கொடி அசைக்கப்பட்டிருக்கிறது. மூலஸ்தான விமானம், ராஜகோபுர விமானம் கும்பாபிஷேகம் ஆக இருக்குது. எல்லாரும் நல்லா பாருங்க. அவிநாசி அப்பருடைய பெரும் கருணை எல்லோருக்கும் கிடைக்கணும்.
ஓம் தேவஸ்ய த்வாதவித பிரசவே அஸ்வினோர்பாகுभ्யாம் ஓஷ்ணோஹஸ்தாभ्யாம் அஸ்வினோர்வைஷஜ்யேன தேஜசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
தேவஸ்ய த்வாதவித பிரசவே அஸ்வினோர்பாகுभ்யாம் ஓஷ்ணோஹஸ்தாभ்யாம் இந்திரஸ்யேந்திரியேண ஸ்ரீயசே பலாயாபிஷிஞ்சாமி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தேவஸ்ய த்வாதவித பிரசவே அஸ்வினோ
நாடுடைய சிவனே போற்றி, எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஹஸ்தாभ्யாம் இந்திரியாமி.
எல்லாடுடைய சிவனே போற்றி, எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனக திரளே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
விஸ்வம் தஸ்மை
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அக்னிர்தேவோ தேவேभ्यो
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
ஓம் ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ.
ஹெலிகாப்டர் வர்ற இருக்கு. இந்த ட்ரோனை தயவு செஞ்சு கொஞ்சம் கீழே இறக்குங்க. ட்ரோன் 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 கொஞ்சம் கீழே இறக்குங்க. ஹெலிகாப்டர் வருது. ட்ரோன் கொஞ்சம் கீழே இறக்குங்க.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத்.
தயவு செஞ்சு ட்ரோன் கண்ட்ரோலர் கொஞ்சம் கேளுங்க. ட்ரோனை கீழே இறக்குங்க. ஹெலிகாப்டர் வர்ற இருக்கு. ஓகேவா?
அகோரேभ्यो தகோரேभ्यो கோரகோரதரேभ्यः சர்வேभ्ய
நாங்க சொல்ற வரைக்கும் திரும்ப நீங்க ட்ரோன் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க.
பஞ்சாட்சரம் எல்லாரும் சொல்லலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறையந்தாய் போற்றி,
ஏகம்பத்துறையந்தாய் போற்றி,
ஏகம்பத்துறையந்தாய் போற்றி,
ஏகம்பத்துறையந்தாய் போற்றி.
பாதம் பெண் உருகானாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, பராய்த்துறை பரனே போற்றி.
மேவிய
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே தெல் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி,
போற்றி. தெல் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
எனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம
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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
சிவ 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 சிவாய நம
சிவ சிவ சிவ
சிவ சிவ சிவ சிவ சிவாய நம
சிவாய நம
ஹர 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 ஹராய நம
ஹர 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 ஹராய நம
ஹர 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 ஹராய நம
ஹர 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 ஹராய நம
சிவாய நம ஹராய நம
சிவாய நம ஹராய நம
சிவாய நம ஹராய நம
சிவாய நம ஹராய நம
ஓம் நம சிவாய சிவாய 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 நம ஓம் நம
சிவாய சிவாய நம
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் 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 ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம் சிவாய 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 நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
नो रुद्रस्य हेतरुवर्णक्तवो
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ॐ आं ह्रीं शिवाय नमः।
பெருங்கருணை நாயகி அம்மை திருவடிகள் போற்றி போற்றி.
रुद्रोसुरोमो दिवस्त्वगुं सद्यो मारुतं वृत्रगीषिषे
அருள்மிகு அவிநாசியப்பர் திருவடிகள் போற்றி
போற்றி
तुम्बादैरुरुवीर्याणि मुखैस्त्वं पूषा
போற்றி.
போற்றி.
विदधपासिनुत्मनाः आपो राजा नमध्वरसि रुद्रगुं होतारगुं सत्येजगुं प्रोधस्योः अग्निं पुरादभित्नोरुचिद्धाध्वरण्यरूपमवसे कृणुध्वम्।
இந்த அற்புதமான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் அவிநாசி அப்பருடனுரை கருணாம்பிகையினுடைய பேரருள் பெரும் கருணை பரிபூர்ணமாக துணை புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்வோம். எல்லாருக்கும் என்னென்ன பிரார்த்தனை இருக்கோ இந்த நேரத்துல பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது ஒரு அருமையான நேரம். திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றிருக்கக்கூடிய அற்புதமான காலம். எத்தனை ஆண்டு காலம் நாம் தவம் செய்து ஒரு குடமுழுக்கை காண வேண்டும் என்பது நம் எல்லோருக்கும் கிடைத்திடாத ஒரு அரும்பெரும் செல்வம். அது இன்றைக்கு நமக்கு வாய்க்கப்பட்டு இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நாம் இன்றைய தினம் தரிசனம் செய்து மகிழ்ந்திருக்கின்றோம். அவிநாசி அப்பருக்கும் பெருங்கருணை தாயாருக்கும் அதே போல முருகப்பெருமானுக்கும் ராஜகோபுரங்களுக்கும் இங்கே நமக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றிருக்கிறது. வந்த துன்பமும் வருகின்ற துன்பமும் நமக்கு நீங்கும் எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுகிற போது. அந்த வகையிலே அவிநாசி அப்பர் இங்கு வருகை தந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை தரிசனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா வகையான நலன்களையும் அருள வேண்டும் என்று எம்பெருமானை உள்ளன்போடு பிரார்த்தித்து மகிழ்வோம். அவர் நமக்கு எல்லாமாய் இருந்து அருள் புரிவார். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த என் செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே என்று எம்பெருமானை பிரார்த்திப்போம்.
ஓம் ஹரஹர நம பார்வதி பதயே.
மூல விமானம் இப்போது தீபாராதனை நடைபெறுகிறது.
ஓம் சோமவாதேவ
தென்னாடுடைய சிவனே
சிவனே நாட்டவர்க்கும் இறைவா அரிய பொருளே
यो राजा
அவிநாசி அப்பா, அவிநாசி அப்பா, அவிநாசி அப்பா, அவிநாசி அப்பா.
அரிய பொருளே அரிய பொருளே அரிய பொருளே அம்பிகைக்கு
போற்றி போற்றி
அவிநாசியப்பர் திருவடிகள்
போற்றி போற்றி.
அரிய பொருளே
அவிநாசி அப்பா.
அம்பிகையினுடைய விமானத்திலும் தீபாராதனை காட்டப்படுகிறது. முருகருடைய விமானத்திலும் தீபாராதனை காட்டப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா
வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
முருகப்பெருமானுடைய பேரருள் பெரும் கருணையும் கருணாம்பிகை தாயாருடைய கருணையும் எல்லோருக்கும் பரிபூரணமாக துணை புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
போகினும் எம்பெருமானை நினை எங்கேனும் போகினும் அவிநாசி எம்பெருமானை நினை நினைந்தக்கால் கொங்கே புகினும் கூரை கொண்டு ஆரலைப்பார் இலை. எங்கேனும் போகினும் திருப்புக்கொளியூர் அவிநாசி எம்பெருமானை நினை நினைந்தக்கால் கொங்கே புகினும் கூரை கொண்டு ஆரலைப்பாரிலை. பொங்காடு அரவா புக்கொளியூர் பொங்காடு அரவா புக்கொளியூர் அவிநாசி ஏ அவிநாசியே. பொங்காடரவா புக்கொளியூர் அவிநாசியே. எம் கோனே உனை வேண்டிக் கொள்வேன். அவிநாசி எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன். அவிநாசி எம் பெருமானையே வேண்டிக் கொள்வேன். நரகம் புகாமையே வேண்டிக் கொள்வேன். எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்தக்கால் கொங்கே புகினும் கூரை கொண்டு ஆரலைப்பாரிலை. கொங்காடு அரவ புக்கொளியூர் அவிநாசியே அவிநாசியம் கோனே உனை வேண்டிக் கொள்வேன். திருப்புக்கொளியூர் அவிநாசியம் கோனே அவிநாசியம் பெருமானை உனை வேண்டிக் கொள்வேன். நரகம் புகாமையே உனை வேண்டிக் கொள்வேன். எங்கோனே கொங்கே போகினும் கூரை கொண்டு ஆரலைப்பாரிலை. அவிநாசி பெருமானையே வேண்டிக் கொள்வேன். நரகம் புகாமையே திருப்புக்கொளியூர் அவிநாசி பெருமானையே அவிநாசியம் கோனே உனை வேண்டிக் கொள்வேன், வேண்டிக் கொள்வேன், உன்னை வேண்டிக் கொள்வேன்.
ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ.
நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர், நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர், நாடி துதிப்பவர் பங்கில் உறைபவர் நம்ப திருச்செம் பொன்னம்பலவாணனே, நம்ப திருச்செம் பொன்னம்பலவாணனே ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ. ஆரணவ மணிமாலைகளாட ஆடும் மரவம் படம் விரித்தாட, ஆரணவ மணிமாலைகளாட ஆடும் மரவம் படம் விரித்தாட, சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட, சீரணி கொன்றை மலர் தொடையாட சிதம்பர தேராட, பேரணி வேதியர் தில்லை 3000 பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட, பேரணி வேதியர் தில்லை 3000 பேர்களும் பூஜித்து கொண்டு நின்றாட, காரணி காளி எதிர்த்து நின்றாட கனகசபைதனிலே, காரணி காளி எதிர்த்து நின்றாட கனகசபைதனிலே ஏ ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ, காண ஆயிரம் வேண்டாமோ, காண கண்ணாயிரம்
வேண்டாமோ.
இடது பதம் தூக்கி ஆடும், இடது பதம் தூக்கி ஆடும் நடராஜனடி பணிவையே நெஞ்சே, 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 இடது பதம் தூக்கி
ஆடும்.
படவரவாட புலியதளாட படவர வாட புலியதளாட படவர வாட புலியதளாட பக்தர்கள் ஜெய ஜெய எனவே புவி பதஞ்சலி இரு கண் குளிர பக்தர்கள் ஜெய ஜெய எனவே புவி பதஞ்சலி இரு கண் குளிர தில்லையிலே இடது பதம் தூக்கி ஆடும் நடராஜனடி பணிவையே நெஞ்சே இடது பதம் தூக்கி ஆடும். திருவடி சிலம்புகள் கலீர் கலீரென திருவடி சிலம்புகள் கலீர் கலீரென திருமுடி இளமதி ஒளி பளீர் பளீரென திருவடி சிலம்புகள் கலீர் கலீரென திருமுடி இளமதி ஒளி பளீர் பளீரென திமிதக தரிகிட்ட தோங்கென திருமாள் மத்தள மதிர திமிதக தரிகிட்ட தோங்கென திருமாள் மத்தள மதிர சிவகாமி மணாள திருச்சிற்றம்பலம் தனிலே சிவகாமி மணாள திருச்சிற்றம்பலம் தனிலே புன்னகையோடிடது பதம் தூக்கி ஆடும் நடராஜனடி பணிவையே நெஞ்சே இடது பதம் தூக்கி இடது பதம் தூக்கி இடது பதம் தூக்கி
ஆடும் நடராஜ.
பரதெய்வ முனையன்றி உண்டோ பரதெய்வ முனையன்றி உண்டோ பரதெய்வ முனையன்றி உண்டோ பவநோய்க்கு மருந்தேயல் துயர் தீர்க்கும் காருண்ய பரதெய்வ முனையன்றி உண்டோ பவநோய்க்கு மருந்தேயன் துயர் தீர்க்கும் காருண்ய பரதெய்வ முனையன்றி உண்டோ பவநோய்க்கு மருந்தேயன் துயர் தீர்க்கும் காருண்ய பரதெய்வ முனையன்றி உண்டோ.
உண்டோ? ஹரனே சதா சிவபரனே, ஹரனே சதா சிவபரனே, ஹரனே சதா சிவ பரனே, வராபயகரனே உமையாள் மனமகிழ் சுந்தரனே. ஹரனே சதா சிவ பரனே, வராபயகரனே உமையாள் மனமகிழ் சுந்தரனே, யமையாள் மறை புகழும் பரதெய்வ முனையன்றி உண்டோ? அடிமுடியார் கண்டார் ஆதி மத்தியாந்தரஹித சம்போ. அடிமுடியார் கண்டார் ஆதி மத்தியாந்தரஹித சம்போ. நாமமுடன் வடிவமுமுன குண்டோ மாலயனும் வணங்கும் ஸ்வயம்போ. நாமமுடன் வடிவமும் உனக்குண்டோ மாலயனும் வணங்கும் ஸ்வயம்போ. ஷடைமுடியணி கைலாச விஹாரா, ஷடைமுடியணி கைலாச விஹாரா, ஷடைமுடியணி கைலாச விஹாரா, ஷடைமுடியணி கைலாச விஹார, ஷடைமுடியணி கைலாச விஹார சங்கரா திரிபுர ஹர நிர்விகாரா. ஷடைமுடியணி கைலாச விஹார.